அஷ்டமங்கல பொருட்கள், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அஷ்டமங்கல பொருட்கள்னா என்ன? பூஜையில அதை நம்ம எப்படி வச்சு பயன்படுத்தணும் நம்ம பூஜை அறையில?
அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து மங்களகரமா இருக்கிறதுக்கு, வீட்டில் எப்பவும் நித்தியமா லக்ஷ்மி வாசம் பண்றதுக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம டெய்லி யூஸ்ல இருக்கணும், எட்டு பொருள் இருக்கணும். இது எட்டும் இந்த மாதிரி இருந்தா எப்பவும் ஐஸ்வர்யம் இருக்கும். மகாலட்சுமி நம்மிடத்தை எப்பவும்.
அஷ்டமங்கல பொருட்கள் வந்து பயன்படுத்த முடியாதவர்கள், இதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு பொருள் குறையறது அப்படின்றவங்க அதை ஈடு செய்யற மாதிரி வேற ஏதாவது பொருட்கள், அஷ்டமங்கல பொருட்களை வந்து மத்தவங்களுக்கு தானமாவோ இல்ல கிஃப்டாவோ, விக்கிரகமோ அல்லது லக்ஷ்மி சிலையோ மத்தவங்களுக்கு கிஃப்டா வாங்கி கொடுக்கலாமா? அந்த மாதிரி கொடுத்தா நம்ம கிட்ட இருக்கிற லக்ஷ்மி போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா மேம்?
ஆமா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து அஷ்டமங்கல பொருட்கள், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அஷ்டமங்கல பொருட்கள்னா என்ன? பூஜையில அதை நம்ம எப்படி வச்சு பயன்படுத்தணும் நம்ம பூஜை அறையில?
ஓகே, ஸோ ஸ்ரீவித்யா வந்து எபிசோடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டா, மேடம் அஷ்டமங்கல பொருட்கள் பற்றி. இப்போ நான் கேட்டேன், அஷ்டமங்கல பொருட்கள்னா நீ எதை மீன் பண்ணி சொல்கிற அப்படின்ட்டுன்னு. அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து மங்களகரமாக இருக்கிறதுக்கு, வீட்டில் எப்பவும் நித்தியமாக லக்ஷ்மி வாசம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம டெய்லி யூஸில் இருக்கணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ நான் சொன்னேன், நீ பாரு என் ஆஃபீஸ்லேயே நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ இது வந்து ஒரு துளசி மாடம். இது வந்து நவராத்திரி டைமில் நவராத்திரி டைமில் இது நிறைய பேர் வச்சு கொடுப்பாங்க. பட் இது எனக்கு வச்சு கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வசந்தி அப்படின்னு. ஏன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் தான் இருக்காங்க அவங்க. சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு நானும் அவளும். இந்த நான் ஆஃபீஸ் இனாக்ரேஷனுக்கு அவள் கொடுத்தா. ஸோ இது வந்து நம்ம வந்து அப்படியே பூஜை ரூமில் வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு இதை நான் வச்சேன். இந்த துளசி மா வச்சிருக்கிற இந்த மாடமே ஒரு மங்களகரமான ஒரு பொருள் தான். ஸோ நீங்கள் அஷ்டமங்கல பொருளில் இந்த துளசி மாடத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம இப்படி சாமி ரூமில் வச்சுட்டோம் அப்படின்னா, ஒரு செடின்னா அதை நம்ம பராமரிக்கணும், அது எப்படி இருக்கும்னு தெரியாது. அதுவும் நான் ஆஃபீஸுங்கிறதுனால ச சண்டேஸ் நான் வரமாட்டேன், டியூஸ்டே வெனஸ்டே வரமாட்டேன் ஷூட்டிங்கிறதுனால. ஸோ இது நம்ம ஒரு அஷ்டமங்கல பொருளாக எடுத்துக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே இது வந்து நான் சும்மா ஒரு சில்லறை வந்து நான் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா இந்த சில்லறையை பற்றி நம்ம பேசணும், எங்கே வச்சா நல்லது அப்படின்ட்டுன்னு. ஸோ இது வந்து ஃபுல்லாக நான் இதில் காயின்ஸ் வச்சுருக்கேன். இது எப்போவுமே சுவாமி கிட்ட இருக்கும். அதில் இந்த ஒரு குட்டி சங்கு, இதுவும் எனக்கு கிஃப்டாக வந்தது தான். ஸோ இந்த சங்கு வந்து எப்பொழுதுமே இந்த காசில் வந்து நான் வச்சுருப்பேன். ஜென்ரலி சங்கை தனியாக கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நெல்லில் வைக்கலாம், அரிசியில் வைக்கலான்னு. இதுவும் அஷ்டமங்கல பொருளில் ஒன்று தான், இதுவும் அஷ்டமங்கல பொருளில் ஒன்று தான். ஸோ நான் அது ரெண்டத்தையும் சேர்த்து இந்த மாதிரி வச்சுட்டேன்.
இது வந்து குங்குமம். ஸோ அன்றாடம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடியது குங்குமம் இல்லையா? ஸோ இந்த குங்குமத்தை இங்கே வச்சுக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் இங்கே இருந்தது, என் ஆஃபீஸில் இருக்கிறவ எடுத்து உள்ளே வச்சுட்டா. ஸோ எப்போவுமே நான் இங்கே வந்து மஞ்சள் குங்குமம் ரெண்டுமே வச்சுருப்பேன். அண்ட் இது வந்து வெத்தலை பாக்கு பழம். இது வந்து எப்போவுமே மங்களகரமாக காலையில் ஃபஸ்ட்டு நான் ஆஃபீஸில் எடுத்து வச்சுடுவேன் சுவாமி கிட்ட. ஸோ வீட்டில் நம்ம வந்து ஒரு மங்களகரமான பொருள் வைக்கணும் அப்படின்னா, இப்போ கோவில்ல எல்லாம் நமக்கு நிறைய வளையல்லாம் கொடுக்குறாங்க, கண்ணாடி வளையல் சுவாமிக்கு போட்டதெல்லாம். ஸோ அது வந்து நம்ம ஒரு மாலை மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது அம்பாள் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு அந்த வளையல் மாலையை போடலாம். புஷ்பம் அஷ்டமங்கல பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ டெய்லி நம்ம சுவாமி ரூமில் இல்லை நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த பூவை வந்து நம்ம கண்ணால் பார்க்கணும். அது மல்லியாக இருக்கலாம், ஜாதியாக இருக்கலாம். ஸோ ஒரு நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு புஷ்பம் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதில் நான் மங் மஞ்சள் சொன்ன ஏழு, வளையல் சொன்ன எட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு எட்டு பொருள் நான் வச்சுருப்பேன். நீங்கள் முகம் பார்க்குற கண்ணாடி வைக்கலாம், இல்லை நம்ம அந்த மஞ்சள் கயரோட நம்ம எல்லாம் சேர்த்து வைப்போம் பார்த்தீங்களா, கண்மையை, மஞ்சள் கயிறு, க கண்ணாடி பார்க்குற முகம் பார்க்குற கண்ணாடி, குட்டி சீப்பு, இது எல்லாமே மங்கள பொருள் தான். ஸோ இது நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் இதை எப்போவுமே நீங்கள் சுவாமி கிட்ட ஒரு மங்கள பொருள் நீங்கள் வைக்கலாம். எட்டு பொருள் இருக்கணும். இது எட்டும் இந்த மாதிரி இருந்தால் எப்பவும் ஐஸ்வர்யம் இருக்கும். க மகாலட்சுமி நம்ம இடத்தை எப்பவும் தங்குருவா.
ஆஹ் ரொம்ப அழகு மேம். உங்களோட பூஜை அறையிலேயே, அதாவது ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பூஜை அறையிலேயே இத்தனை பொருட்கள் இருக்கு. எட்டுல நம்ம அஞ்சு வந்து இங்கேயே பார்த்துட்டோம், அஞ்சுக்கு மேலேயே பார்த்துட்டோம் இல்லையா?
ஆமா, வளையல் கூட வச்சிருக்கேன், அது கொஞ்சம் நகர்த்தி வச்சிருக்கேன், அதனால அது தெரியல.
ஆமா, வளையல் வளையல் கூட இருக்கு.
ஆ
சோ கிட்டத்தட்ட எட்டு பொருளுமே நீங்க உங்களோட பயன்பாட்டுல அன்றாட வாழ்க்கையில வந்து நீங்க பயன்படுத்திட்டு தான் இருக்கீங்க.
ஆமா, வாழ்க்கையில. ஆமா.
அஹ் மக்களுக்காக இத அழகா எடுத்து காமிச்சு சொன்னதற்கு நன்றி மேம். அதே மாதிரி இப்போ இந்த அஷ்டமங்கல பொருட்கள் வந்து பயன்படுத்த முடியாதவர்கள், இதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு பொருள் குறையறது அப்படின்றவங்க அதை ஈடு செய்யற மாதிரி வேற ஏதாவது பொருட்கள் இருக்கா மேம்?
ஆம், அதாவது இது எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் நம்ம டெய்லி வீட்டில் வாங்குறோம், அது சுவாமிக்கு காலையில் நம்ம வைக்கிறோம். வெத்தலை வந்து இப்போ நிறைய பேர் வீட்டில் வெத்தலை கொடி இருக்கும். ஸோ ரெண்டு வெத்தலையும் நீங்கள் பறித்து வைக்கலாம். மஞ்சள் குங்குமம் வீட்டில் இருக்கிறதா, சில்லறை வீட்டில் இருக்கிறதா. என்ன இந்த மாதிரி குட்டி சங்கு இருக்காது. நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி சங்கு இருக்காது. அதனால் இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நான் சொல்லுவேன்ல, இந்த பசுமாடு கன்று, அது கூட மங்கள பொருள் தான். அதை கூட நீங்கள் டெய்லி பார்க்கலாம்.
சூப்பரா சொன்னீங்க மேம். இந்த அஷ்டமங்கல பொருட்களை வந்து மத்தவங்களுக்கு தானமாவோ இல்ல கிஃப்டாவோ கொடுக்கலாமா?
நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம கொடுக்க மாட்டோம், வாங்கி கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெத்தலை பாக்கில் என்ன வச்சு கொடுக்குறோம்ல, நீங்கள் வெத்தலை பாக்கு கொடுக்கும்போதே அது அஷ்டமங்கலமும் அதில் இருக்குமே, அதுவே நம்ம தானமாக தானே கொடுக்குறோம். வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம், அதுக்கப்புறம் தேங்காய், வளையல், ப்ளவுஸ் பெட், இதெல்லாம் நம்ம வச்சு கொடுக்குறோம்ல, காயினு, இது எல்லாமே அஷ்டமங்கலம் தான். ஸோ நீங்கள் அதை வச்சுக்கோ வீட்டில். இப்போ நான் வந்து இது யாராவது வந்தால் இதை நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். ஏன்னா இதை நான் வந்து இங்கே ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ வச்சுருக்கேன். அதுவும் இல்லாத ஒரு ஃப்ரெண்டு வேறு நான் கொடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அது இது வந்து நான் ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கேன். இதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். பட் இதே மாதிரி யாருக்காவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நான் வாங்கி கொடுப்பேன். ஸோ நம்ம வச்சுருக்கிற பொருள் நம்ம கொடுக்க வேண்டாம், மற்றவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
இதுல இன்னொரு டவுட் மேம், லக்ஷ்மி விக்கிரகமோ அல்லது லக்ஷ்மி சிலையோ மத்தவங்களுக்கு கிஃப்டா வாங்கி கொடுக்கலாமா? அந்த மாதிரி கொடுத்தா நம்ம கிட்ட இருக்கிற லக்ஷ்மி போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா மேம்?
ஆமாம் ஆமாம், உண்மைதான், கண்டிப்பாக.
லக்ஷ்மி
ஆமாம், நான்லாம் வந்து இப்போ விக்கிரகம் கொடுக்கறதா இருந்தால் வெறும் விநாயகர் தான் நான் வந்து ஜென்ரலாக கொடுப்பேன். முருகன் வந்து கொடுப்பேன். அந்த மாதிரி மகாலட்சுமி மட்டும் நான் எப்போவுமே கொடுக்க மாட்டேன்.
Super ma'am. ஆஹ் அதாவது அஷ்ட ஐஸ்வர்யத்தை ஈர்த்து நம்ம அந்த மகாலட்சுமி கிட்ட தான் கொண்டு வருவோம் இல்லையா, அவங்க மூலமா நம்ம வாங்கிப்போம்.
ஆமாம் ஆமாம்
சோ அந்த மகாலட்சுமியை கொடுக்க கூடாது, பட் ம மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் எல்லாம் நம்ம கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்கலாம் கொடுக்கலாம். இப்போ சங்கெல்லாம் நானே வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி குட்டி சங்கு இது வந்து எனக்கு ஒருத்தங்க கிஃப்டாக கொடுத்தது தான். பட் இதே மாதிரி நான் சங்கை வந்து ரிஷிகேஷ்லேயோ ஹரித்வார்லேயோ நான் போகும்போது பார்த்தேன். இது கிடைக்கும், நீங்கள் எங்கேயாவது இது மாதிரி போனீங்கன்னா கடைகளில் வச்சுருப்பாங்க. இது மாதிரி வாங்கி வைக்கலாம் நீங்கள்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பா ரொம்ப அழகான பதிவா அஷ்டமங்கல பொருட்களை பத்தி இன்னைக்கு மக்களுக்கு சொன்னதற்கு நன்றி ma'am.
Thank you.